om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவு 10 மணிக்குள்ளாகவே இதனை கேட்டே ஆவணும்னு எதுக்காக அவசர அவசரமா உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? இதை கேட்டு நீ நிம்மதியாக இன்று தூங்குனா போதும். நாளை விடியல்ல நீயே எதிர்பார்க்காத வகையில மிகப்பெரிய அற்புதம் உன் வாழ்க்கையில நிகழும். ஏதாவது ஒரு சமயத்துல தவறு செய்யறது என்பது மனித இயல்புதான். அதை நீ யாரிடமும் மறைச்சு பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே என் செல்வமே. அதே போல யாருக்காவது நல்லது செஞ்சுட்டு நான் உங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி காட்டவும் வேண்டாம். கோபம் வரும்போது பொறுமையா இருக்கணுமே தவிர பேசி பேசி வீணாக்கி விட வேண்டாம். மகிழ்ச்சியா இருக்கும்போது உங்களுக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு யாருக்கும் வாக்கு கொடுத்து விட வேண்டாம். துன்பத்தில் இருக்கும் எவரையும் நீ மேலும் கஷ்டப்படும்படி பேசிவிட வேண்டாம் என் செல்வமே. அதே போல நீ சந்தோஷமா இருக்கும்போது மற்றவங்களை ஒதுக்கி வச்சு நீ மட்டும் சிரிச்சு சந்தோஷமா வாழணும்னு நினைக்காத. அடுத்தவர்களை ஏமாற்றியோ கேலி பண்ணியோ நீ சிரிக்கவும் வேண்டாம், ஆத்திரத்தில் முடிவு எடுக்கவும் வேண்டாம். இப்படி நான் எதை செய்யணும்னு சொன்னனோ அதையெல்லாம் செஞ்சு, எதை செய்ய வேணாம்னு சொன்னேனோ அதையெல்லாம் தவிர்த்து, கோபம் வரும்போதும் மகிழ்ச்சி வரும்போதும் பேசாமல் இருந்துவிட்டு பொறுமையாய் உனக்கான காரியங்களை நல்லதாய் செய்து கொண்டே இருந்தால் துன்பமே உன் வாழ்வில் இல்லாமல் போய்விடும் என் செல்வமே. ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்கிட்டே இருக்கிறதுன்றது சாப்பாடு சாப்பிட்றது போலதான். மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எல்லா விஷயங்களையும் பார்க்கறதையும் கேட்கறதையும் கத்துக்கிட்டே இருக்கிறது உன்னுடைய அறிவுக்கும் வாழ்க்கைக்கும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரும். கற்றல் என்பது சாப்பாடு சாப்பிட்றது போலன்னு சொன்னேன் தானே. நீ எவ்வளவு சாப்பிட்றங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீ எவ்வளவு ஜீரணிக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ இப்ப சாப்பிட்றது போல நீ பார்க்குற விஷயங்களையும் கத்துக்கிற விஷயங்களையும் எவ்வளவு உன் வாழ்க்கைக்காக நீ பயன்படுத்துகிறாய் என்பதை பொறுத்து தான் நீ உன் வாழ்க்கையில வெற்றியை பெற முடியும் என் செல்வமே. ஏன்னா நீ பார்க்கறதுலையும் கேட்கறதுலையும் கத்துக்கிறதுலையும் எல்லாவற்றிலுமே உன் வாழ்க்கைக்கான பாடங்களை தான் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எப்போ எந்த இடத்துல பயன்படும்னு சரியா புரிஞ்சு நடந்துக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையை மிக சிறப்பான முறையில் நீ வெற்றி பெற்று வாழ்ந்துடலாம். வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ல உன்னை ஏமாற்றுபவர்களும் இருப்பார்கள், உனக்கு சோதனை கொடுக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்க சுயநலத்துக்காக உன்னை பயன்படுத்துபவரும் இருப்பார்கள். ஒரு சிலர் அவங்க நல்லா இருக்கோமே என்ற ஆணவத்துல உன்னை அவமானப்படுத்தியும் பேசியிருப்பார்கள். ஒரு சிலர் வாழ்க்கைனா என்னங்கிற பாடத்தையும் கத்து கொடுத்திருப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. அவர்கள் செய்த நல்லதும் கெட்டதும் எல்லாமே சேர்ந்து தானே உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணுன்றது விஷயத்தையும் நீ சிறந்த மனிதனாக மாறுவதற்கு காரணமாக இருந்ததையும் கற்றுக் கொடுத்தது. நீ வைரமான என் பிள்ளைதான். ஆனா உன் அருமை பெருமை புரியாமல் உன்னை சாதாரண கூழாங்கல்லாய் நினைக்கும் மனிதர்களுக்கு மத்தியில உன் மதிப்பையும் மரியாதையும் எல்லாரும் புரிஞ்சுக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதுக்காக தானே இதை அவசரமா கேட்க சொன்னேன்.
காலம் காலமா நீயும் உன் பிள்ளைங்களுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிற. ஒரு கட்டத்துக்கு மேல உன் மனசுல என்ன ஒரு சலிப்பு வருகிறது என நான் சொல்லட்டுமா? என்னை பெத்தவங்களையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். இப்ப நான் பெத்த பிள்ளைங்களுக்கும் நான் தான் பார்த்து பார்த்து வேலை செய்யறதா இருக்கு. அப்பையும் நான் வேலை செஞ்சேன், இப்பையும் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக யாரும் உட்கார வச்சு வேலை செய்யறதுக்கு யாரும் இல்லையா நினைச்சு கவலைப்படுற. ஆனா நீ மனசளவுல சொல்லு, அவங்க உன்னைய உட்கார வச்சு வேலை செஞ்சா நீ தான் பேசாம இருப்பியா? அப்பவும் எழுந்து அது அப்படி இது அப்படின்னு நீயாகவே இழுத்து போட்டு வேலை செய்யக்கூடிய ஆள்தானே. யாரு செஞ்சாலும் உனக்கு திருப்தி வரப்போறதில்ல. உன் குடும்பத்துக்காக நிறைய வேலை செஞ்சு செஞ்சு நீ பழகிட்டதால இப்போதும் நீயே எல்லா வேலைகளையும் செய்யணும்னு நினைக்கிற. அதையும் தாண்டி உன் உடம்பும் மனசும் களைச்சு போகும்போது யாராவது நமக்காக வந்து செய்ய மாட்டாங்களான்னு உனக்கு தோணுது. இருந்தாலும் உன்னை பெற்ற பிள்ளைகளை வேலை செய்ய விட்டு நீ சும்மா உட்காருகிற ஆள் கிடையாது தானே. என்னதான் ஓலை குடிசையாக இருந்தாலுமே குடும்பத்துல சந்தோஷம் இருந்தா அங்க நிம்மதி நிச்சயமாக நிலவும். என்னதான் சம்பாதித்தாலும் கோடி கோடியாய் உனக்கு வருமானம் வந்தாலும் நீ பெற்றோருடைய வாழக்கூடிய வாழ்க்கைதான் மிக இனிமையானது. இளமையில உனக்கு வலிமை இருக்கும். இருந்தாலும் பொறுமையா விட்டு கொடுத்து போனீனா அது உன்னுடைய முதுமை காலத்துல உனக்கு துணையா உன் பிள்ளைங்க உன்னை பாதுகாத்து கொள்ளும் விதமாக இருக்கும் என் செல்வமே. இந்த குடும்பத்துல இந்த உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய குடும்பத்து ஆட்களை தவிர நீ பெருசா வேற யாரையும் சம்பாதிக்கவும் இல்லை, யாருக்காகவும் வேற மற்றவங்களுக்காக பெருசா எதுவும் நீ செய்யவும் இல்லை. அப்படி உன் குடும்பமே பெருசுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு நிச்சயம் நான் நல்லதைத்தான் செய்ய போறேன். உன் மனசுல எப்போதும் தெளிவான சிந்தனையோடு சிறப்பான செயல்களை செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. உனக்கான சிறந்த துணையாக உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களும் உன் அருமை பெருமை தெரிஞ்சவங்களும் உன் பக்கத்திலே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ மன பலத்தை மட்டும் இழந்து விட்டால் என்னதான் உன் உடல் பலமாக இருந்தாலும் வலிமையாக இருந்தாலும் அது எதுக்கும் உதவாததாக போய்விடும். எப்போதும் தைரியமாக இரு. நான் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையா இருந்து நீ எதிர்பார்க்கும் விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. மரத்துல இருந்து நிறைய காயும் பழமுமா வந்தாலும் மரம் அதுக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்கிறது கிடையாது. அதே போல மனிதனும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய எண்ணத்தோட இருக்கணும். கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு பல விஷயங்களை நினைச்சு நினைச்சு இது அப்படி ஆகிடும் அது இப்படி நடந்துடும் நீயாக கவலைப்படுவது எதற்காக செல்வமே? உன் வாழ்க்கையை நினைச்சு நீ பயப்பட வேணாம். இன்றைய நாளே நிம்மதியோட வாழு. நாளைய நாள்ல உன்னுடைய எதிர்கால தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகும்படி உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவேன். உன் மனசுல இருக்க பாரத்தையும் கவலைகளையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியா இருந்தா போதும். உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நிச்சயம் செய்து தருவேன் என் செல்வமே.
நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளை கழிச்சு என்ன நடக்குமோ, நாம எதிர்பார்த்தது முடியுமான்ற பயமோ கவலையோ உனக்கு வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் தானே. உன்னுடைய மனசுல இருக்க சங்கடங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் அனைத்தையும் உன் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சு வருத்தப்பட்டு வேதனைப்படுவதற்கு பதிலாக அடைபட்ட கூண்டிலிருந்து வெளிவரும் பறவை போல உன் துன்பத்தையும் கவலைகளையும் மனம் திறந்து என்கிட்ட சொல்லு. அனைத்தையும் காற்றோடு காற்றாய் கரைத்து மறைய செய்ய வேண்டியது இந்த முருகன் என்னுடைய பொறுப்பு. என்னை உன்னுடைய உயிருக்கும் மேலாக நீ நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தியும் என் மனதை குளிர வைத்து விட்டது. அதனாலேயே நான் உனக்கு எந்த குறையும் வர விடமாட்டேனேன் செல்வமே. யாமிருக்க பயமேன்னு இந்த முருகனை நம்பி உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு அப்பா முருகா என் வாழ்க்கையை பார்த்துக்கங்கன்னு என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சா போதும், அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். ரொம்ப நாளா உன் மனசுல ஒரு பிரச்சனை குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்குன்றது எனக்கு தெரியும். அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிடு என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். நாளை முதல் நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நீ நினைச்சது எதுவுமே உடனே நடக்கலையேன்னு யோசிக்காத. எதுவுமே உடனே கிடைச்சிட்டா அப்புறம் அதற்கு மிகப்பெரிய பலம் இருக்காது என் செல்வமே. அது நிரந்தரமாக உன்னிடம் தங்கவும் செய்யாது என்பதற்காக தான் கொஞ்சம் பொறுமையா இருன்னு நான் சொன்னேன். ஒரு காரணத்தோடு தான் நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் தள்ளி வைத்திருக்கிறேன். அது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும்போது நான் உன் நல்லதுக்காக தான் எல்லாம் செஞ்சேன்றதை புரிஞ்சு நீயே எனக்கு நன்றி சொல்வ. உனக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் என்பது எனக்கு தானே தெரியும். அதுவரை காத்திரு என் செல்வமே. நம்பிக்கையோட நீ வாழ்றது மட்டும்தான் உன் துயரங்களை தீர்க்கும் மருந்தாக இருக்குது. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவிச்சுதான் ஆகணும். பதட்டப்படாம பயப்படாம உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டே இரு. உன் கூட நான் இருக்கிறேன் தானே. நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்தால் போதும். உனக்கான நாளைய நாள் வெற்றிகரமான நாளாகத்தான் விடிய போகுது. வாழ்க்கையில எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்றாங்க, ஏதேதோ பேசுறாங்க. ஆனா நீ நினைச்சது போல எதுவுமே நடக்கலைன்னு ஒரு எண்ணமும் ஏக்கமும் உனக்குள்ள இருப்பது எனக்கு தெரியும். யார் எப்படி இருந்தாலும் நடிக்க வேண்டிய இடத்துல நடிச்சுதான் ஆகணுமோன்னு யோசிக்கிறதும் எனக்கு புரியுது. பல பேர் இப்படி பொய் பேசி அன்பா பாசமா இருக்கிறது போல நடிச்சுதானே பல பேரை ஏமாத்தி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த பொய்யான அன்பும் பாசமும் நடிப்பும் உனக்கு வேண்டாம். உண்மையா எல்லாருக்கும் அன்பை கொடு. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.